ரோகினி, அஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய தாரை பலன். இன்று முழுவதும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். இன்று வதை தாரை. இன்றைய பொது பலன். வீண் சிரமம், மயக்கம், சோம்பல், திருடர் பயம், மனசஞ்சலம், வீண் செலவு, வீண் பிரசங்கம், வீண் அலைச்சல், தகாத செயல் மற்றும் முயற்சி பலிக்காமை. இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். உங்களுடைய வழக்கமான செயல், தொழில், அலுவல்கள் ஈடுபட தடை ஏதும் இல்லை. இன்று எந்தவித முக்கிய ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல், வாக்கு கொடுத்தல் கூடாது. தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள், நிதி முதலீடுகள் கூடாது. முக்கியமான வங்கி பரிவர்த்தனைகள் கூடாது. திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் தவிர்ப்பது உத்தமம். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரணம் போன்ற நிதி சம்பந்தமான முதலீடுகள் கூடாது. இன்று முழுவதும் ஒரு வழிபாட்டுக்குரிய நாள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நேர்த்தி கடன்கள் செய்ய, மந்திர உச்சாரணங்கள் செய்ய, விரதம் இருக்க, தான தர்மங்கள் செய்ய சிறந்த நாள்.